ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் S S land promoters. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு வீட்டு மனையை பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம DERIK junction, நாகர்கோவில் DERIK junction பக்கத்தில், அதாவது DERIK ஜங்ஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மேக்ஸிமம் ஒரு இருநூறு மீட்டர் தொலைவில் சூப்பரான ஒரு அடிப்பொலியான கிழக்கு வடக்கு பார்த்த நல்லா அடி சூப்பரான அருமையான ஒரு வீட்டு மனை தான் பார்க்க போகிறோங்க. நல்ல ஃப்ரண்டேஜ், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சைடு மட்டுமே குறைஞ்சது ஒரு எண்பது அடி, இன்னொரு சைடில் ஒரு எண்பது அடி, அதாவது அப்படி கிழக்கு வடக்கு மாட்டு ஒரு நல்ல ஒரு மனையை தான் நம்ம இன்றைக்கி சேலு கொண்டு வரோம். முப்பது அடி தார் சாலை, அதாவது பார்த்திங்கன்னா மெயின் ரோடு தார் சாலை முப்பது அடி இருக்குது. நமக்கு அது போக்குவரத்து அதிகமான ஏரியா. அதோட ஒட்டி நமக்கு இன்னொரு பாதை, அதாவது ரெண்டு பாதையாக இருக்குது, ரெண்டு பக்கமும் பாதை. அந்த பாதை நமக்கு முப்பது அடி, அதாவது ரெண்டு பக்கமும் முப்பது அடி முப்பது அடி பாதை வசதியோட வடக்கு கிழக்கு பார்த்து இப்படி ஒரு மனை நமக்கு அமையாது, நம்மை தேடினா வர கிடைக்காது. அப்படி ஒரு அருமையான ஒரு பத்து சென்ட் மனை, சூப்பரான அருமையான ஒரு மனை குறைந்த விலையில். அதாவது இந்த ஏரியாவில் DERIK ஜங்ஷனில் ஒரு சென்ட்டுக்கு நமக்கு வந்து ஐம்பது லட்சம், அறுபது லட்சம், எழுபது லட்சம்லாம் கேட்பாங்க. இந்த இடத்துல இருந்து நமக்கு ஒரு இருநூறு மீட்டர் தூரத்தில் குறைந்த விலையில், மிக மிக குறைந்த விலையில் நமக்கு ஒரு வீட்டு மனை கிடைக்கணும். அதை மிஸ் பண்ணாதுங்க. கண்டிப்பாக அந்த இடம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். பார்க்குறீங்க, நல்ல ஃப்ரண்டேஜ், ஒரு சைடில் எண்பது அடி, இன்னொரு சைடில் எண்பது அடி ஃப்ரண்டேஜோட நல்ல அருமையான ஒரு வடக்கு கிழக்கு பார்த்த ஒரு சூப்பரான ஒரு பத்து சென்ட் வீட்டு மனை நம்ம இன்றைக்கி சேலு கொண்டு வந்திருக்கோம். இது ஒரு பிரதான சாலை, நம்ம மனையோட முன்னாடி இருக்கிற பிரதான சாலை. இன்னொரு மனை நம்ம மொதல் பார்த்த வீடியோவில் மொதல் பார்த்த பாதை தான் அது. முப்பது அடி, இது முப்பது அடி இருக்குது. தாராளமாக நமக்கு நல்ல ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டுறதுக்கு அடிப்பொலியான சூப்பரான ஒரு இடத்த தான் நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம். உங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த இடம் வேணும்னா கீழே தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இடத்த மிஸ் பண்ணிடாதுங்க. இந்த இந்த ரேட்டில் நமக்கு இந்த ஏரியாவில் வாங்க முடியாது. ஏன்னா நமக்கு வந்து DERIK ஜங்ஷன் அப்படின்னாச்சுனாலே நமக்கு நாகர்கோவிலோட ஒரு முக்கியமான ஏரியா. இந்த ஏரியாவில் தான் நமக்கு இந்த மனை வீட்டு மனை இருக்குது. அவங்க சென்ட்டுக்கு ஒரு சென்ட் கேட்குறது முப்பது லட்சம் தான் கேட்குறாங்க. இதில் இருந்தும் நெகோஷியபிள் பண்ணி நான் கண்டிப்பாக உங்களுக்கு வாங்கி தரேன். முப்பது லட்சம் தான் கேட்குறாங்க, இதுலேருந்து கண்டிப்பாக குறைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாங்க அந்த இடத்த பாருங்கள். கீழே தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.